Hi friends, அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு தங்க பிள்ளைக்கு இன்றைக்கி வந்து பிறந்த நாள். போன வருஷம் நாள்லாம் மறக்கவே முடியாது. ஏன்னா போன வருஷம்லாம் ரெண்டு நாளைக்கு முன்னாடியிலேருந்து ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டோம். அப்படியெல்லாம் எங்கள் வீட்டுக்கு ஒரு தங்கக்குட்டி வந்தாச்சு. இன்றைக்கி வந்து ஜனவரி பதினொன்று ஜெய் விசாகனுக்கு பிறந்த நாள். நாங்கள் வந்து ரொம்ப கிராண்டாக அந்த மாதிரி வெளியில் எல்லாத்துட்டையும் சொல்லி வந்து இந்த வருஷம் கொண்டாடலை. ஏன்னா சரண் இல்லை. ஏன்னா சரண் இருந்தால் எல்லாத்துட்டையும் சொல்லி நாங்கள் பெருசாக பண்ணலாம் அப்படின்னு இருந்தோம். சரண் இல்லை. சரண் இல்லாமல் ஒன்றும் பண்ணுறதுக்கு அந்தளவுக்கு எங்களுக்கு யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்லை. சரி, அதனால் சரண் எதுவும் திருப்பி வந்தானா அப்போ நம்ம ஏதாவது பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து இன்னைனால சிம்பிளாக கொண்டாடலாம் அப்படின்ட்டு கொண்டாட போகிறோம். ஃபஸ்ட்டு என்னென்னா காலையிலே வந்துட்டு ஆசிரமம் போயிட்டோம். அது வந்து சாதனா லைஃப் ஸ்டைலையும் ஷாம்பு ஷாம்பு சாதனா லைஃப் ஸ்டைலையும் ரஞ்சிதாமா ரஞ்சிதாமா சமையல்லையும் வந்துட்டு போட்டிருக்காங்க.
சாமி.
அவங்க ரெண்டு சேனல்லையும் காலையில் ஆசிரமத்துக்கு போய் காலைல டிஃபன் சொல்லியிருந்தோம். நாங்கள் சமைக்க முடியாதுன்றதுக்காக இங்கே தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி டிஃபன் சொல்லிவிட்டு தாத்தா அம்மாச்சிக்கிட்டலாம் அங்கே போய் அங்கே போய் சாப்பாடெலாம் டிஃபன் போட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் குலதெய்வ கோயிலுக்கு ரெட்டமலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஆட்டோலேயே ரஞ்சிதாமா, சாதனா, விசாகன் அவங்க மூணு பேர் போயிட்டாங்க. நானும் அம்மா மட்டும் வீட்டில் இருந்துக்கிட்டோம். சரி சமைக்கலாம் அப்படின்றதுக்காக இன்றைக்கி நான்வெஜ் கூட இல்லை, வெஜ்ஜு தான். சாம்பார், உருளைக்கிழங்கு, ரசம் இது மட்டும்தான் செய்கிறோம். சப்போஸ் அண்ணி இந்த மாதிரி யாரும் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்காக வந்துட்டு இன்னைக்கு சாம்பார் தான் வைக்கிறோம்.
ஏன்னா நாங்கள் வந்து யார்கிட்டையுமே சொல்லலை. ஏன் சொல்லலைன்னா சரணும் வந்து இல்லாததுனால, சரணும் ஊரில் இருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு பெருசாக அதை வந்து செய்யணும்னு எங்களுக்கு வந்து தோணல. சரி ஏன் என்னத்துக்குன்ட்டு அப்புறம் கொழுந்தனா மருமகளாம் கூட சொ சத்தம் போட்டாங்க. இது மாதிரி நாளைக்கு பிரியங்காவுக்கு ஏதாவது ஒன்றா சரண் ஊரில் இல்லைன்னு கொண்டாடாமல் இருப்பீங்களா, நீங்கள் ஏன் அப்படி செய்ய மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ம் சரி எப்படி இருந்தாலும் இருக்கட்டும்ன்ட்டு நாங்கள் நினச்சோம். அதுக்கப்புறம் சரிங்க நான் உள்ளவங்களை மட்டும் கூப்பிட்டு கேக்க வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் விரிவாக செய்யலை.
ஏன்னா ஜெய்விசாகன் வந்து எல்லா செல்ல பிள்ளை மாதிரி எல்லாத்துட்டையும் தம்பிங்கள்ட்ட இருந்து எல்லாத்துட்டையுமே போகிறாங்க.
இப்போ அவங்க ம் அவங்க பெரியப்பாட்ட இப்போ போயிட்டான். இப்போ அங்கே பீமனருக்கு பெரிய பெரியப்பாட்ட போயிட்டு அவங்க வந்து எப்போதுமே பதினொன்றாம் தேதி வந்து பெரிய தம்பி வந்து பிள்ளையார் கோயில் வந்து கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்க. அங்கே ஆஞ்சநேயர் துர்க்கியம்மன் இருக்காங்க. அதனால் அங்கே வந்து பதினொன்றாம் தேதி பதினொன்றாம் தேதி மாதம் மாதம் எப்போதுமே அன்னதானம் போடுவாங்க. அதனால் இவங்களும் ரெட்டமலை ஒண்டிகருப்பு கோயிலுக்கு போயிட்டு அங்கே வீட்டுக்கு போயிட்டாங்க பீமனருக்கு. அதனால் அங்கே போனதுனால அவங்க வந்து அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க.
அதனால் அவங்க அங்கே ஜாயின் பண்ணிட்டாங்க. சித்தி சித்தப்பா வரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்க வந்துடுவாங்க. இப்போது வந்ததுக்கப்புறம் என்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். வாங்க சித்தப்பா, வாங்க சித்தி.
போய் ட்ரெஸ் போடுங்கடா.
அம்மா பெரிய சார் எடுத்து போடுமா, பெரிய சார் எடுத்து போடு.
மாமா தெரியுதா உனக்கு?
அங்கெல்லாம் போல வந்து போ வந்து போறாங்க.
ஏய், காசு கொடுக்குறாரு சித்தப்பா. பெரியம்மா காசு இத கொடு. இதெல்லாம் என்கிட்ட தான் தருவ. ஆ, காசு கொடு, என் மாமாட்ட காசு கொடு. மாமாட்ட காசு கொடுத்துரு. இங்க கொடு, இங்க கொடுத்துரு.
கொடுக்க மாட்டான், வாங்க மட்டும் தான் செய்வான்.
ஏய், இங்க பாரு இவள.
எங்க அம்மா கிட்ட கொடுங்க.
ஏய், வண்டி வர்றா, ஓபன் பண்ணி
ஏய்,
ஆ, இந்தா.
பட்லுக்கிட்ட சார்.
அப்பா குடு குடு, பட்லுக்கு கொடுக்கலாம்.
இரு இரு, பட்லுக்கு கொடுத்துட்டு. இந்தா.
நல்லா இருக்கா?
ஏய்.
வாங்க.
சித்தி சிரிக்கிறது தானே. ஸ்ரீ வாங்க ஸ்ரீ, நம்மளும் சிரிச்சு பார்ப்போம்.
ஆமா.
எப்ப எந்த ரெண்டாயிரத்தி இருபதுல
ஆமா ஆமா.
ஏய், அங்க பாரு.
எடுத்தது.
இப்பதான் எனக்கு பிளவுஸ் தைக்க நேரம் வந்துச்சு.
ஆ, வனிதா அடுத்தது ரஞ்சித்.
நல்லா இருக்கு புடவை. ஏய்,
காசு கொடுக்குறா பாரு சித்தப்பா கூட. வாங்கிக்கப்பா வரவு.
வண்டி வந்து இப்ப காசை கட்ட.
பா-
குடுக்குற மாதிரி கொடுப்பா.
அதானே அதானே பார்த்தேன்.
கொடுக்க மாட்டான் சும்மா.
கொடுக்கிற மாதிரி கொடுப்பா, கொடுக்க மாட்டான். ஆனா என்கிட்ட மட்டும் தான் கொடுப்பான்.
ஐயோ, அம்மா
ஆனா அப்பாட்ட ஆனா அப்பாட்ட கொடுத்துருவோம்.
என்னடா அது இவ்வளவு பெரிய தாராள மனுஷாமி.
ஏய்,
கேட்டு கேட்டு காட்டுங்க.
தம்பி தம்பி ஜெய்விசாகன் தங்கப்பிள்ள, அப்பா காசு கொடு சாமி. அப்பாட்ட காசு கொடுந்தா.
அவ நினைச்சேன் நானு.
செல்ஃபி எடுக்கிறியா?
இல்லை, ரொம்ப நாளுக்கு அப்புறம் தம்பிங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்திருக்காங்க.
வீடியோ வீடியோ.
யாருக்காகனா விசாகனுக்காக வந்திருக்காங்க. இது ஒரு தம்பி, இது ஒரு தம்பி.
ஆமா, இது அருண் தம்பி, இது பூவரசு தம்பி.
ஒண்ணும் இல்லடா.
ஆனா சீரியஸாலுமே நான் அவங்க கிட்ட வந்து நான் சொல்லவே இல்லை. அவங்களாவே எல்லாமே பிளான் பண்ணிட்டாங்க.
பொய் பொய் சொல்லு மாப்பிள்ள வீடியோல. ஆமா, அவ்வளவும் பொய், நம்பாதீங்க. நைட்டு தான் நைட்டு தான் போன் பண்ணி சொன்னாங்கன்னு சொல்லு.
சீரியஸாவே நான் சொல்லவே இல்லை. சீரியஸாவே நான் சும்மா சொல்லவே இல்லை. அவங்களாவே என்னை கலாய்ச்சிக்கிட்டே இருக்காங்க. ஆனா தம்பி பிறந்த நாள் தெரிஞ்சு கூப்பிடாம வந்து வந்துட்டாங்க. ஏன்னா தம்பியோட தாய் மாமா இல்லையா, அதனால.
சித்தி சித்தப்பா கேக் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஷி அவன் அசிதா அவந்திகா சிசாகனுக்கு.
இது சர்மிளாக்கா எடுத்து. இரு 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 இரு, அம்மா அம்மா அம்மா.
இந்த படம்லாம் எடுத்து சாமான் வச்சுக்கிடு.
இது வந்து ஷர்மிளா ஆண்டி உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க சொன்னாங்க.
வாங்கிக்க. அக்கா
வந்துட்டேன்.
விசாகன் கேக்கிட்ட போறான்.
கேக் வெட்டுறதுக்கா? கேக்கு சரி வாங்க வெட்டிடுவோம்.
இது சித்தி சார்பான ட்ரெஸ்.
இன்னொன்னு ட்ரெஸ் அங்க இருக்கு, அந்த வீட்டுல மாட்டிக்கிச்சு, துபாயில இருந்து வந்தாங்க.
எல்லாரும் என்ன பாருங்க. ம் ஓகே. எங்க சித்தப்பா தான் நார்மலா பார்த்தாலே அவ்வளவு அழகா இருப்பாங்க. இப்ப பாருங்க எங்க சித்தி எப்படி இருக்காங்கன்னு. அதான் எனக்கு வேணும்.
இந்தா.
இங்க ஊதவே இல்ல மாமா.
எங்க எப்படிங்க?
இருப்பா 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 இருப்பா.
கை வைங்க நீங்களா.
நீ போ நீ.
இந்த வரேன் வரேன். கேக் கேக் கட் பண்ணலாமா?
ஆந்திகா கை வை.
ம், ஹாப்பி பர்த்டே பாடு.
ம் happy birthday பாரு தம்பி ஊது.
Happy birthday to you. To you பட்லு குட்டி. ஏ வெட்டியாச்சு.
கை விட போதும்.
அத்தை மாமா.
அடுத்தது விசாகன் கேக்கு தரலன்னு வந்துட்டா.
இரு இரு இரு.
கொஞ்சோண்டு மட்டும் வாயில வச்சுடுங்கப்பா.
இந்த
அதெல்லாம் வேணாம், அவ்வளவு வேணாம்.
கொஞ்சம் நீயே வச்சுடு.
இந்த ரெட் பிங்க் கலர்ல.
நீயே வச்சுடுப்பா, உன் கையாலே வச்சுடு.
ஏய் அவங்களுக்கு அன்னைக்கு சாப்பிட்டா அவ்வளோ.
சரி சரி, கொஞ்சம் வச்சுடு.
சரி சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ம், சும்மா துள்ளி ஒன்று எடுத்து வாயில வச்சிருப்பா.
அவசரத்துக்கு.
அது கையில
அச்சு ஒரு சித்தப்பா கையில ஒண்ணு வச்சு. அவன் கேக்கு தரலன்னு தான் சித்தி குதிச்சதே இப்ப. அத்தை உனக்கு பிங்க் கலர்ல அடிச்சிடறேன்.
மாமா இருமா இரு. கேக் வெட்டியாச்சு, சாப்பிட்டாச்சு, கிளம்ப போறோம். ஸ்ரீ பாய் சொல்லிட்டு கிளம்புங்க.
பாய்.
ம்.
நாங்க ஒரு கல்யாணத்துக்கு புதுக்கோட்டைக்கு போறோம். அதனால பிள்ளையோட பிறந்த நாளை முன்னாடியே கொண்டாடியாச்சு. என் பட்ல போயிட்டுட்டா.
அத்தைக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லு.
ஹாப்பி பர்த்டே சொல்லு சாமி.
ம் ம் சரி பண்றேன்.
சரி போதும், ஏன் போலாம். அங்கதானே கார்.
சித்தப்பா வந்தவர் வந்து வேலை வச்சாச்சு.
ஏய் எல்லாருமே சித்தப்பாக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுறோம்.
ம்.
ஆமா,
எங்க சித்தப்பா கட் பண்றாங்க.
அங்க ரஞ்சித் மாமா சும்மா தானே இருக்கான். பிரிச்சு கொடுக்க சொல்லேன். கை எனக்கு லாக் ஆயிடுச்சு, கேட்டுல மாட்டிக்கிட்டேன். இங்க பாரு, எங்க வீட்டு வீட்டுக்கு இல்ல, வெளியில கீழ் கேட்டுல இப்படின்னு போய் அது போய் டப்புன்னு போய் இந்த இடமே சொடக்கா விழுந்துருச்சு.
ஐயய்யா, ஓட்டக்குள்ளையா?
இங்க பாரு ரத்த கட்டி.
ஹர்ஷா சித்தியோட விளையாண்டுட்டு இருக்கான். ஏய், என்ன அது?
பின்ன நாய்டா.
ஆமா.
நெல்லிக்காய், நிறைய நெல்லிக்காய். ரஞ்சிதா அம்மா வந்து கேசரி செஞ்சிருக்கிறாங்க எல்லாத்துக்கும் ஒரு ஸ்வீட்காக.
அங்க தள்ளி உட்காந்துக்க.
செம்மையாக இருக்குது கேசரி.